வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மதுரை தூத்துக்குடி இடையே தேசிய நெடுஞ்சாலையில் சுங்க கட்டணம் வசூல் செய்ய இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. முகூர்த்தம், பக்ரீத் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஜூன் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய நாட்களில் பொதுமக்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு மருத்துவமனையில் மெடிக்கல் ரெப்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு மறுதேர்வு நடத்த முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு உறுதியாக தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையிலிருந்து வருகின்ற ஜூன் பனிரெண்டாம் தேதி காவிரி டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து வைக்க உள்ளார். தமிழ்நாட்டில் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நெல்லை அம்பாசமுத்திரம் அருகே பாபநாசம் அணையிலிருந்து பாசனத்திற்கு நீர் திறக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் அரசு பேருந்துகளின் கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி மெரினா காமராஜர் சாலையில் உள்ள கலைஞரின் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பதிமூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முல்லை பெரியாறு அணையில் அணைகள் பாதுகாப்பு ஆணைய இயக்குநர் கண்காணிப்பு பொறியாளர் கிரிதர் தலைமையில் தமிழக, கேரளா அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். கன்னியாகுமரி கடல் பகுதியில் கரை ஒதுங்கிய கண்டெய்னரில் இருந்து பொருட்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சென்னையில் மின்சார பேருந்து சேவையை இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரம்மோற்சவ திருவிழாவை பத்து நாட்கள் நடத்த கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிறப்பு கொரோனா வார்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. மீன்பிடி தடைக்காலம் வருகின்ற பதினான்காம் தேதி முடிவடைய உள்ளது. அங்கன்வாடி பயிற்சியாளர்களுக்கு கௌரவ ஊதியம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஐயாயிரமாக உயர்த்தி வழங்க புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் கடந்த மே மாதம் மட்டும் மூன்று லட்சத்தி பதிமூன்றாயிரம் பேர் சுற்றுலா படகில் பயணித்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் முதல் சிப்காட் தொழில் பூங்கா அமைப்பதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி சிப்காட் நிறுவனம் விண்ணப்பித்துள்ளது. டெல்லியில் நாளை மாலை நான்கு முப்பது மணி அளவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் அமைச்சர்கள் குழு கூட்டம் நடைபெறும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் திருத்தணி, திருச்செந்தூர் உட்பட பத்து கோவில்களில் பச்சிளம் குழந்தைகளுக்கு காய்ச்சிய பால் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். கோடை சீசனில் ஊட்டிக்கு ஆறு லட்சம் பேர் வருகை தந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
Poonamallee Parandur வரையிலான மெட்ரோ ரயில் வழித்தட திட்டத்தை இரு கட்டங்களாக செயல்படுத்த தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்டத்தில் இந்தியாவின் முதல் முப்பத்தி மூன்று மீட்டர் நீளமுள்ள you girder வழித்தடம் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணா பல்கலை மாணவி வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரனுக்கு முப்பது வருடங்கள் தண்டனை குறைப்பு இல்லாத ஆயுள் தண்டனை விதித்து சென்னை மகளிர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கேரள தலைநகரம் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் வருகின்ற எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு கோடை விடுமுறையில் மூன்று லட்சம் பார்வையாளர்கள் வந்துள்ளனர் என்று பூங்கா நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்று முதல் கலை அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு நடைபெற உள்ளது. இன்று சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடைபெறுகிறது. உலகின் நம்பர் ஒன் செஸ் வீரரான கார்ல்சனை வீழ்த்தி தமிழக வீரர் குகேஷ் அவர்கள் அபார வெற்றி பெற்றார். லண்டனில் நிகழ்த்திய தனது சிம்பொனி இசை நிகழ்ச்சியை அதே ஆர்கெஸ்ட்ரா கலைஞர்களை வைத்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தமிழ்நாட்டில் இசைக்கப் போவதாக இசைஞானி இளையராஜா அவர்கள் அறிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் அந்தியூரிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு அரசு பேருந்து சேவையை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. கனரா வங்கியில் நேற்று முதல் சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்புத் தொகையை பராமரிப்பதற்கான அபராதம் முற்றிலும் நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தொடர்ந்து இரண்டாவது மாதமாக மே மாதம் சரக்கு சேவை வரி வசூல் இரண்டு லட்சம் கோடியை கடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் இருபத்தி ஏழு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கோடை விடுமுறைக்கு பின் உயர்நீதிமன்றம் இன்று முதல் திறக்கப்பட உள்ளது. கோடை விடுமுறை நிறைவடைந்த நிலையில் தமிழகத்தில் மாநில அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் செயல்படும் அனைத்து வகை பள்ளிகளும் நேற்று திறக்கப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதி அல்லது அதற்கு முன் விற்கப்பட்ட தனி மனைகளை எந்த காலக்கெடுவும் இன்றி இணைய வழியில் விண்ணப்பித்து வரன்முறைப்படுத்திக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் முப்பது சதவீதம் வாக்காளர்களை திமுகவின் உறுப்பினர்களாக சேர்க்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிண்டி அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் புதிய தொழில் பிரிவுகளுக்கு மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. ஆசிய வளர்ச்சி வங்கி தலைவர் மசோடா அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார். அரசு பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் செய்து கொள்ளலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. நெல்லை பொதிகை விரைவு ரயில்களில் ஸ்லீப்பர் வகுப்பு பெட்டிகளின் எண்ணிக்கை எட்டிலிருந்து ஏழாக குறைக்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு உதவி வாக்காளர் பதிவு அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். எட்டு நாட்களுக்கு பிறகு இலங்கை நாகைக்கிடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்து மீண்டும் துவங்கியது.
வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை இருபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு சிலிண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒரு ரூபாயாக குறைந்தது. மேலும் வீட்டு உபயோக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகேந்திரகிரி இஸ்ரோ மையத்தில் கிரையோஜெனிக்ஸ் என்ஜின் சோதனை வெற்றி பெற்றதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மதுரையின் முதல் மேயர் எஸ் முத்து அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட வெண்கல சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சென்னையில் கோடைகால பருவமழை இயல்பை விட நூற்றி இருபத்தி ஒன்பது சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்து நாட்களில் பொறியியல் கலந்தாய்விற்கு இரண்டு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் இயல்பை விட கோடை மழை தொண்ணூற்றி ஏழு சதவீதம் அதிகம் பெய்ததாக வானிலை மைய தென்மண்டல தலைவர் அமுதா அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பல்வேறு அரசு துறைகளில் பணியாற்றியவர்கள் நேற்று ஒரே நாளில் எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் பணி ஓய்வு பெற்றனர். அம்பையில் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாயில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா ஜூலை ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. திருவண்ணாமலை சண்முகா தொழிற்சாலை கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் முன்னூற்றி பதினேழு பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. ஒரகடத்தில் பனிரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடியில் புதிய ஐபோன் ஆலை அமைப்பதற்கு ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நகை கடன்களுக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்த ரிசர்வ் வங்கிக்கு ஒன்றிய அரசு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.